மத்தேயு இருபதாவது அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு. மத்தேயு இருபதாவது அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு வசனம் சொல்லுது, இயேசுவின் தாய் இயேசுவின் தாயின் சகோதரி சலோமி இயேசுவினிடத்தில் தன் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றாள். அவர் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். உம்முடைய ராஜ்யத்தில் என் இரண்டு குமாரரை ஒருவரை வலது பாரிசத்திலும் ஒருவன் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்றாள். இயேசு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது இன்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் பானத்தை உங்களால் குடிக்க கூடுமோ? நான் பெறும் ஸ்தானத்தை உங்களால் நீங்கள் பெற கூடுமோ என்றாள். அதற்கு அவள் கூடும் என்றாள். எவர்கள் ஆயுதம் பண்ணப்பட்டிருக்கிறார்களே அவர்களே அல்லாமல் மற்றொருவரும் அருளுவது என் காரியம் அல்ல என்றார். அதாவது வசனம் சொல்லுது, உன் நம்பிக்கை வீண் போகாது. சுயநலமான நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாது. அதாவது சலோமி, இயேசுவின் தாயாருடைய சகோதரி சலோமி. சலோமி பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் இடத்துல ரெண்டு பிள்ளைகளுக்காக, சரிங்களா, ரெண்டு பிள்ளைகளுக்காக யாக்கோபு யோவான் ரெண்டு மகன், சரிங்களா, ரெண்டு மகனுக்காக என்ன பண்றாருன்னா ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என் ரெண்டு பையனுங்க இருக்கிறானுங்க, ரெண்டு பையனும் ஒருத்தனை வலது பாரிசத்திலும் இன்னொருத்தனை இடது பாரிசத்திலும் வைத்துக் கொள்ளும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அது வந்து என்னால கூடாது. கர்த்தர் பிதா யார ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறாரோ அவர்களே அல்லாமல் மற்ற ஒருவரும் என்ன பண்ண முடியாது, அந்த இடத்துக்கு வரலுவது கூடாத காரியம்னு ஆண்டவர் பேசுறார். அப்போ இந்த சலோமி எப்படிப்பட்டவள் அப்படின்னு கேட்டா, இயேசுவினுடைய ஆண்டவர் மரணம், அதாவது சிலுவையில் ஆண்டவர் மரிக்கும் பொழுது வசனம் சொல்லுது கீழே, இயேசுவின் தாகிய தாயாகிய மரியாளும் சகோதரியும் எல்லாரும் மகதலேனா மரியாளும் ஆஹ் யோ ஏசப்பாவுக்கு அன்பான சீசனாகிய யோவானும் அங்கே இருந்தார்கள்னு வசனம் சொல்லுது. அப்ப ஆண்டவரோடு கூட இருந்தவள், ஆண்டவருடைய மரணத்துல பங்குள்ளவள், ஆண்டவருடைய உயிர்த்தெழுதல பார்க்க போனவள், இது எல்லாம் இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் கூட இருந்த ஒரு ஸ்திரீ என்ன கேட்கிறா அப்படின்னா சுயநலமான ஒரு நம்பிக்கை அவளுக்குள்ள இருக்குது. இப்ப ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உங்க நம்பிக்கை, வசனம் சொல்லுது, நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. உங்க நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கையா இருக்குது? சுயநலமான நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாது. சுயநலமான நம்பிக்கைன்னு என்னது? எனக்கு இருந்தா போதும், என் பிள்ளைகளுக்கு இருந்தா போதும், என் குடும்பத்துக்கு இருந்தா போதும். அப்படிதான் சலோமியுடைய எண்ணம் இருந்துச்சு. என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் ஒருத்தன் வலது பாரிசத்திலும் ஒரு இடது பாரிசத்திலும் வைத்துக் கொள்ளும். அப்ப கர்த்தர் விரும்புகிற காரியம் உங்களுக்குள்ள சுயநலமே இருக்கக்கூடாது. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பேதுரு பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு அங்க எல்லாருக்கும் டெலிவரன்ஸ் ஆயிட்டு இருக்கும் பொழுது அங்க குறி கேட்கிறவன், அதாவது என்னன்னா மாய வித்தைக்காரன், அங்க இருக்கிறா சிம்சோன், சீமோன் இருக்கிறான். சீமோன் வந்து என்ன பண்றான்னா, பணத்தை கொடுத்து, அப்போஸ்தலர் இடத்துல பணத்தை கொடுத்து, எனக்கும் இதே மாதிரி நானும் யார் மேல கை வைக்கிறேனோ அவங்களுக்கு என்ன பண்ணணும், அவங்களும் இந்த மாதிரி டெலிவரன்ஸ் ஆகணும், இந்த மாதிரி அபிஷேகம் பெறணும் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து கேட்கும் பொழுது அந்த பேதுரு என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டா, உன் பணம், அதாவது தேவனுடைய அபிஷேகத்தை பணத்துக்காக நீ விலை கொடுத்து வாங்கிடலாமோ என்று நினைக்கிறாயோ. அப்படிதான் இருக்குது. இப்ப எல்லா இடத்துல பாத்துட்டீங்கன்னா பணம், சுயநலம். பணத்தை கொடுத்தா எதுவும் சாதிச்சிடலாம், பணத்தை கொடுத்தா ஏதாவது செஞ்சிடலாம். என் பிள்ளைகளுக்கு பேர் வேணும், என் பிள்ளைகள் அப்படி இருக்கணும், நான் இந்த போஸ்டிங்ல இருக்கேன், என் பிள்ளைகளும் அதே போஸ்டிங்ல வேணும். சுயநலம். இந்த சுயநலம் நம்பிக்கை ஆண்டவருடைய பார்வையில தவறான ஒரு நம்பிக்கையா இருக்குது. ஏன்னா அநேகர் அப்படிதான் இருக்கிறோம், சுயநலத்துக்காக, பேருக்காக. அதாவது சபையிலேயே பார்த்துட்டீங்கன்னா சுயநலம், நான் தான் ஒர்ஷிப் லீடர், நான் நல்லா ப்ரேயர் பண்ணுவேன், நானு நானு நானு. அந்த சுயநலம் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாதுன்னு கர்த்தர் விரும்புகிறார். உன் நம்பிக்கை எப்படி இருக்கணும்? கர்த்தர் உண்மையா நம்பு, கர்த்தர் முழுவதும் நம்ம கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தை சொல்லியிருக்கிறாரா, வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரா, அந்த வாக்குத்தத்தத்தை நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் மேல உங்களுக்கு நம்பிக்கை எப்படி நம்பிக்கை இருக்கணும்? ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கை அப்படின்னா அவர் தான் எனக்கு எல்லாமே, கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற ஜனபாக்கியம் உள்ளது. இப்ப நம்ம கர்த்தரையே நம்பணும். சுயநலமான நம்பிக்கை அநேகருக்குள்ள இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா நாட்கள் சமீபமா இருக்கு. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கும்படியான காலம். எப்படி வஞ்சிக்கப்படுறோம்? இப்படிதான். ஆண்டவருடைய மரணம் மேல கீழே சிலுவைக்கு கீழே நின்னவ ஆண்டவருடைய ஊழியத்துல கூட இருந்தது. ஏன்னா ஆண்டவருடைய சித்தி, அதாவது என்னன்னா மரியாளுடைய சகோதரி. அப்படிப்பட்ட சலோமி கர்த்தர் இடத்துல வந்து உங்ககிட்ட ஒரு விண்ணப்பம் கேட்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த வசனத்திலேயே சொல்லுது பாருங்களேன், நான் குடிக்கும் பானத்தை உங்களால் குடிக்க கூடுமோ, நான் பெறும் ஸ்தானத்தை நீங்கள் பெறக்கூடுமோ என்று கேட்கும் பொழுது யோசிக்கவே இல்லை, யோசிக்கவே இல்லை. உடனே என்ன சொல்ற, எல்லாம் கூடும், நீங்க இருக்கிற இடத்துல எல்லாம் கூடும். தப்பு. ஆண்டவர் விரும்புகிறது சுயநலமான நம்பிக்கை இருக்கக்கூடாது. சுயநலம் ஆண்டவர் வெறுக்கிற ஒரு காரியம் சுயநலம். நான் நல்லா இருந்தா போதும், நான் வந்து இந்த ஒரு சர்ச்சில் இந்த போஸ்டிங்ல இருக்கேன், என் பிள்ளையும் அதே மாதிரி உள்ள நுழைக்கிறது. எதுக்குள்ள நுழைக்கிறது? உள்ள நுழைக்கிறது. சர்ச்சுக்குள்ள நுழைச்சிடலாம், பரலோகத்துல எப்படி நுழைக்க முடியும்? அவருடைய ராஜ்யத்துக்குள்ள எப்படி நுழைக்க முடியும்? அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். சலோமி இவ்வளவு சுயநலமா அந்த பிள்ளைகளுக்காக சுயநலமா இருக்கும் பொழுது அவளுக்கு என்ன நடந்துச்சுன்னு பாருங்களேன். ஏன்னா ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு சொல்றது என்னன்னா, ஒரு கண்டிச்சு சொல்றாரு, நீ நம்பிக்கை இருக்கிற ஆண்டவர்கிட்ட சுயநலமான நம்பிக்கை இருக்காதீங்க. உங்க தேவைக்காக ஆண்டவரை மட்டும் தேடாதீங்க, உங்களுடைய போராட்டத்துக்காக ஆண்டவரை தேடாதீங்க. நம்ம ராஜ்யத்துக்கு போகணும், அவருடைய ராஜ்யத்திற்கு போகணுங்கிற அந்த நம்பிக்கையில நீங்க உறுதியா இருங்க. ஏன் அப்படின்னு கேட்டா இப்ப எல்லாமே பாத்துட்டீங்கன்னா சுயநலம் தான். ஒரு பிரச்சனைன்னா ஆண்டவர்கிட்ட வந்து அந்த டெலிவரன்ஸ், அந்த பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா அவ்வளவுதான், அவ்வளவுதான், நம்ம வேலையை பார்த்து நம்ம போயிடுறோம். ஆனா ஆண்டவர் அதை விரும்பவே கிடையாது. ஆண்டவர் அதை விரும்பவே, பரிசுத்த ஆவியான விரோதமா துக்கப்படும்படி பேசிடாதீங்க.
ஆண்டவர் அதை ரொம்ப விரும்புகிறார். ஏன்னா நம்ம பார்த்துட்டீங்கன்னா நிறைய நாட்கள் எப்படி இருக்கிறோம்னா ஒரு சுயநலமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தேவைக்காக தேவைக்காக ஒரு ஒரு நீட்ஸ், எல்லாமே ஒரு நீட்ஸ். அந்த அந்த நீட்ஸ் வேண்டாம். நம்ம எல்லாமே ஆண்டவர் தான், நம்ம வாழ்றதும் அவர் தான், நம்ம வாழ்றதும் அவருக்காக தான். நம்ம உலகத்துல இருக்கிற கொஞ்ச நாட்கள் இருந்தாலும் அவருக்காக உண்மையுள்ள மனுஷனா இருக்கும். வசனம் சொல்லுது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவார். நமக்குள்ள ஆண்டவர் விரும்புகிறது என்னன்னா, உண்மையா என்னை நம்பு, சுயநலமா வேண்டாம். ஏன்னா சலோமி சுயநலமான நம்பிக்கை. ஏன்னா ஆண்டவர் கூட இருந்தவ, ஊழியத்துல தெரிஞ்சவ, ஆண்டவர் செஞ்ச அற்புதங்கள் அடையாளங்கள், அவர் பண்ணின ஊழியத்தை மூன்று வருஷம் செஞ்ச ஊழியத்தை கண்ணார நின்று பார்த்த அந்த சலோமி கடைசியில வந்து ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிட்டு வந்துட்டு கேட்கிறா, என் பிள்ளைகளை வலது பாரிசத்திலையும் இடது பாரிசத்திலையும் வச்சுக்கோங்க. இப்ப நம்மளும் அப்படிதான் இருக்கிறோம். எப்படியாவது என் பிள்ளைகளுக்குள்ள ஆண்டவருக்குள்ள வளரணும் பாஸ்டர், ஆண்டவருக்குள்ள எப்படியா இருக்கணும். ஓகே, அவனுக்கு அந்த அபிஷேகம் இருக்குதா? அது உண்மையான அன்பா இருக்குதா? அவன் ஆண்டவருக்குள்ள உண்மையா இருக்கிறானா? இல்ல அவன் கட்டாயத்தின் பேர்ல ஆண்டவருக்குள்ள துணிக்கப்படுறீங்களா? சுயநலம் வேண்டாம். பாருங்க, அந்த சுயநலமான அந்த அந்த ரெண்டு பிள்ளைகளுக்காக சுயநலமா இருந்த அவளுடைய முடிவு எப்படி நடந்துச்சு பாருங்களேன். அப்போஸ்தலர் பன்னெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம் ரெண்டாவது வசனம். அப்போஸ்தலர் பன்னெண்டு ஒன்னு ரெண்டுல சொல்லுது, ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கினான், யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினால் கொலை செய்தான். யாருக்காக சுயநலமா வந்து சலோமி தேவனிடத்துல நின்னாலோ அதே யாக்கோபினுடைய அதே மகன் யாக்கோபு பட்டயத்தினால் ஏரோது ராஜா கொலை செய்தான். இப்ப பாருங்க, கர்த்தர் விரும்புகிற ஒரே ஒரு காரியம், நீ கர்த்தரிடத்துல உன் நம்பிக்கை எப்படி இருக்கணும்? உண்மையுள்ள நம்பிக்கையா இரு. சுயநலமான மாய்மாலமான நம்பிக்கை. இப்ப நம்ம நிறைய சபைக்குள்ள பாத்தீங்கன்னா மாய்மாலமான ஒரு ஆராதனை தான் நடக்குது, மாய்மாலமான ஒரு அன்பு தான் அந்த இடத்துல சபைக்குள்ள இருக்குது. உள்ள சபையில கேட்டுப்பட்டு வெளியே வந்து பாஸ்டர் குறை சொல்லிட்டு தானே இருக்கிறோம், மாய்மாலமா தானே இருக்கிறோம். அப்ப என்ன போய் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில எப்படி ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வாரு? வசனம் சொல்லுது, நிச்சயமாகவே முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது. அப்ப நிச்சயமாகவே முடிவுண்டு. உங்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கு? யார் மேல நம்பிக்கை இருக்குது? ஆண்டவர்கிட்ட நம்ம உடனே என்ன கேட்டுறோம்? ஆண்டவரே, நாங்க இவ்வளவு நம்பிக்கையா இருக்கிறோமே, இவ்வளவு ஆண்டவருக்குள்ள அன்பா இருக்கிறோமே, இவ்வளவு தூரம் ஆண்டவருக்காக நைட்டும் பகல்னு பார்க்காம ஊழியக்காரங்களோட ஊழியம் பண்ணிருக்கிறோமே, டிராக்ஸ் கொடுத்துருக்குறோம் ஆண்டவரே, சாப்பிட்டும் சாப்பிடாம ஆண்டவருக்காக நாங்க வேர்வை சிந்தி சபையை கட்டணும், ஆண்டவருக்காக கொடுத்தோம், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. நான் உன் நம்பிக்கை எப்படி இருக்குது? சுயநலம். இதெல்லாம் சொல்றையே, உனக்குள்ள என்ன இருக்கு? சுயநலம் தானே இருக்கு, பெருமை, சுயநலம். ஆண்டவர் இதை வெறுக்கிறார். இந்த நாட்கள் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, சுயநலமான நம்பிக்கை. யாரு மேல? ஆண்டவர்கிட்டயே நம்ம நடிப்பான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நடிப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆண்டவர் இதை வெறுக்கிறவரா இருக்கிறார். வசனம் அதுதான் சொல்லுது. அப்போஸ்தலர் பன்னெண்டு ஒண்ணுல சொல்லுது, ஏரோது ராஜா சபையில் சிலரை துன்பப்படுத்த தொடங்கினா யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபு பட்டயத்தினால், அதாவது சலோமி யாருக்காக ஆண்டவர்கிட்ட வந்து என் பையனை வலது பாரிசத்திலும் இடது பாரிசத்திலும் வைங்கன்னு சொன்னாலும் அந்த மகன் கொலை செய்யப்பட்டான். எவ்வளவு துக்கமான விஷயம். ஆண்டவர் மேல இவன் நம்பிக்கை எப்படி, என் பிள்ளைகளுடைய ஜீவன் உமக்கு வாழ்ற நாட்கள் உமக்கு ஊழியம் பண்ணணும், உமக்காக நிக்கணும், உண்மையே என் பிள்ளைகள் நம்பி வாழணுங்கிற அந்த மாதிரி போகாம என் பிள்ளைகளை வந்து உன் ராஜ்யத்துல உன் பக்கத்துல வச்சுக்கோங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீ சுயநலமா ஆண்டவர்கிட்ட போய் போய் அங்க போய் நம்பிக்கையா இருக்கும் பொழுது கர்த்தர் எப்படி இதை அங்கீகரிப்பார்? நம்மளும் சபைக்குள்ள அப்படித்தானே இருக்கிறோம். சபைக்குள்ள ஒரு நல்ல போஸ்டிங் கொடுத்தா உட்காருவோம், போஸ்டிங் கொடுக்கல அப்படின்னா உடனே அந்த இடத்துல பாஸ்டரே குறை சொல்றது, அல்லது அந்த போஸ்டிங் கொடுத்தவங்களை குறை சொல்றது. சபைக்குள்ள இப்படிதானே நடக்குது. அப்ப கர்த்தர் எப்படி நம்மளை ஆசீர்வதிப்பா? நம்ம ஆண்டவருக்குள்ள இருப்போம், நம்ம பிள்ளைகள் எப்படி இருக்குது? தருதலையா இருக்குது. ஏன் பிள்ளை இப்படி போயிட்டு இருக்குது? ஏன் இப்படி பிரச்சனையா இருக்குது? குடும்பத்துக்குள்ள ஏன் இவ்வளவு பிரச்சனையா இருக்குது? நீ சுயநலமா வாழும் பொழுது உன் பையன் கூட சுயநலமா தான் அவன் நடிப்பான். உன் பையன் கூட எப்படி இருப்பான்? உண்மையா இருக்க மாட்டான். வெளிப்புறத்துக்கு உண்மையா இருப்பான். ஆனா உங்களுக்குள்ள எப்படி இருப்பான்? சுயநலமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற மாய்மாலமான கிறிஸ்துவம், மாய்மாலமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருப்பான். நீ ஆண்டவர்கிட்ட சுயநலமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க பெத்தது அல்லது உங்களை கல்யாணம் பண்ணுனது உங்ககிட்ட சுயநலமா தான் வாழும். அப்ப மனம் திரும்புங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற, நீ ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கை எப்பேற்பட்ட நம்பிக்கையை வச்சிருக்கிறீங்க? உண்மையுள்ள நம்பிக்கையா இருக்கிறீங்களா? இல்ல மாய்மாலமான நம்பிக்கையா இருக்கிறீங்களா? இல்ல உங்களுக்கு தேவைக்குன்னு சுயநலமான ஒரு நம்பிக்கையா இருக்கிறீங்களா? சலோமி அப்படிதான் இந்த சுயநலமான நம்பிக்கை. ரெண்டாவது காரியம் சொல்லுது, யோவான் பத்தொன்பது இருபத்தி ஏழுல சொல்லுது, பின்பு யோவான் யோவான் வந்து சலோமியோட மகன். அப்ப பாருங்க, பின்பு அந்த சீசனை நோக்கி, யார? ஆண்டவருக்கு பிரியமான அன்பான சீசன் யோவானை நோக்கி, சலோமியுடைய மகன், அதாவது ஒரு மகன் செத்துட்டான், யாக்கோபு இறந்துட்டான், ரெண்டாவது ஒரே மகன் தான் இருக்கான், அவ யாருன்னா யோவான். பின்பு அந்த சீசனை நோக்கி, பின்பு அந்த யோவானை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீசன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். சலோமியை பார்த்து சொல்ல கிடையாது, இயேசு கிறிஸ்துவனுடைய தாயால் மரியாளை பார்த்து யோவானை பார்த்து சொல்றார், யோவான் அதுதான் உன் தாய். யாரு? ஏசப்பாவுடைய அம்மாவை பார்த்து சொல்றார், அதுதான் உன் தாய் அப்படின்னு சொல்லும் பொழுது மறுபேச்சு பேசாம அந்நேரம் முதல் அந்த சீசன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். சலோமி அனாதையாக்கப்பட்டாள். பாத்தீங்களா? சலோமிக்கு ரெண்டு பையனுங்க. அந்த ரெண்டு பையனுக்காக ஆண்டவர்கிட்ட போயிட்டு சுயநலமான ஒரு நம்பிக்கையை வச்சிருந்தான். ஆண்டவரோட சுயநலத்துக்காக போயிருந்தா. ஒரு மகன் ஏரோது ராஜா ராஜானால கொல்லப்பட்டான். இன்னொரு மகன் அவனுடைய தாய்க்காக என்ன பண்ணானா, அந்த தாய்க்கும் இந்த மகனுக்கும் உறவை சேர்த்து வச்சுட்டு சலோமி அனாதையாய் நிக்கப்பட்டான். இப்ப நம்ம வாழ்க்கையில கர்த்தர் சொல்லுகிறார், இப்ப நீங்க யாரோட இருக்கிறீங்க?
எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? இல்லை நீங்க நம்புறீங்கல்ல, நீங்க நம்புற வாழ்க்கையில உண்மையா இருக்கிறீங்களா? இல்லை உங்க குடும்பத்துக்குள்ளதான் சமாதான சந்தோஷமா இருக்கிறீங்களா? கணவர்கிட்டயே நடிப்பா தானே வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? பிள்ளைகிட்ட நடிப்பான வாழ்க்கை, பிள்ளைக பேரண்ட்ஸ் கிட்ட நடிப்பான வாழ்க்கை, இதுதான் நம்ம வாழ்க்கையா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, வேண்டாம், இந்த மாய்மாலமான வாழ்க்கை வேண்டாம். ஆண்டவர் உண்மையா நம்புங்க, என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கும். இதுதான் நம்ம மேல அவர் மேல இருக்கிற நம்பிக்கை. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையா இருப்பேன். இந்த நம்பிக்கையை கர்த்தர் நம்மகிட்ட என்ன பண்றாரு? விரும்புகிறவரா இருக்கிறார். நீங்க யாரு மேல நம்பிக்கையா இருக்கிறீங்க? வசனம் சொல்லுது, நம்பிக்கையிலே சந்தோஷமாயும் உபத்திரவத்தில் பொறுமையாயும் ஜெபத்தில் உறுதியா இருங்க. உங்க நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பாருங்கிறதுல நம்பிக்கையா இருங்க. சங்கீதத்துல அப்படித்தான் சொல்லுது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடி, அவர் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறார். நம்ம யாரு மேல நம்பிக்கையா இருக்கிறோம்? சுயநலமான நம்பிக்கையா இருக்கிறீங்களா? இல்ல மாய்மாலமான நம்பிக்கையா இருக்கிறீங்களா? இல்ல பேருக்காக சபைக்கு போறீங்களா? இல்ல பா பாஸ்டர் பார்க்கணும், அல்ல சபை மக்கள் எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக நீங்க ஊழியம் பண்றீங்களா? இன்னையிலிருந்து நமக்குள்ள ஒரு மாற்றம் வேணும். ஆண்டவரே, நான் உமக்காக சலோமியை போல நான் இருக்க மாட்டேன். ஆண்டவரே, நான் உமக்காக உண்மை உத்தமமாய் நான் ஊழியம் பண்ணணும். ஆண்டவரே, எல்லா வாய்களை திறந்து ஆண்டவரே கேட்போம். ஆண்டவரே, உமக்காக உண்மையா வாழணும். ஆண்டவரே, வாழுகிற நாட்கள் கொஞ்சமா இருந்தாலும் பரவாயில்ல, சலோமி ஆண்டவரோடு கூட இருந்தவதான். அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாமே பார்த்தா, கண்ணார பார்த்தா அந்த சலோமி சுயநலமான நம்பிக்கை. அந்த ஆண்டவர்கிட்ட நம்பிக்கை எதுக்கு இருந்தா அப்படின்னா, ஆண்டவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒண்ணு கிடைக்கும், என் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒண்ணு கிடைக்கும். இப்போ வரை நீங்க அநேக கவர்மெண்ட் ஜாப்பா இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல வேலைக்கா இருக்கலாம், அல்லது நல்ல ஒரு ஆசீர்வாதத்துக்கு நீங்க வந்து ஒருத்தவங்க கிட்ட நீங்க அவங்கள நம்பி எதிர்பார்த்து ஏதோ எதிர்பார்ப்புல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவங்கள நம்புனீங்கன்னா நீங்க வெக்கப்பட்டுருவீங்க. அவங்கள நம்புனீங்கன்னா நீங்க வெக்கப்பட்டுருவீங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நீ கர்த்தர் மேல நம்பிக்கையாயிரு, உன் காரியம் வாய்க்கும், நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எப்படின்னு வீண் போகாது அப்படின்னா, உங்க நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கும் பொழுது உங்க நம்பிக்கை வீண் போகாது. எந்த காரியத்திலையும் கர்த்தர் உங்களை கைவிட்டு பார்க்க மாட்டார். ஏன் அப்படின்னா, சீசர்கள் எல்லாரும் கர்த்தரை நம்புனாங்க. ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாம் ஓடி போயிட்டாங்க. கர்த்தர் அவங்கள யாரையும் விடல. மறிச்சாலும் அடுத்த நாள் என்ன பண்ணாருன்னா, ஆண்டவர் அவங்கள எல்லாத்தையும் தேடி போய் பார்க்கிறவரா இருந்தார். அவங்களுக்கு தான் ஆண்டவர் வெளிப்பட்டார். யாருக்கு? சீசர்களுக்கு வெளிப்பட்டார், ஆண்டவர் கூட இருந்தவங்களுக்கு வெளிப்பட்டார், ஊழியத்தில் இருந்தவங்களுக்கு வெளிப்பட்டார், அவருடைய ஜனங்களுக்கு வெளிப்பட்டார். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நான் உயிர் மரித்தாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன், உன்னோடு தான் இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கிறேன். கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், சலோமே போல சுயநலமான நம்பிக்கை நமக்குள்ள இருக்குமானால், தேவைக்காக நாம் நம்பி இருப்போமானால், ஒரு நீட்ஸ், அதாவது இவங்க மூலியமா இந்த ஆதாயம் கிடைக்குது அப்படின்னு நீங்க நம்பி அவங்ககிட்ட பேசுறீங்களானா, இன்னையிலிருந்து விட்டுருங்க. கர்த்தரை மாத்திரம் நீங்க நம்புங்க. ஏன் அப்படின்னா, கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்யறதுக்கு அவரு ரெடியா இருக்கிறார். அவரு ரெடியா இருக்கிறார் நான் உங்க வாழ்க்கையில செய்யறதுக்கு. ஆனா நீங்க எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, ஏதாவது எனக்கு வாழ்க்கையில கிடைச்சிடாத ஆண்டவரே அப்படின்னு தான் இருக்கிறீங்க. ஏன்னா ரெண்டு மகன், ஒரு மகன் ஏரோது ராஜாவினால் கொல்லப்பட்டான், இன்னொரு மகன் பெத்த, அதாவது மரியாளுக்கு இந்த மகனை வந்து சீசரன் பாஸ் சொல்றார், யோவான் பாஸ், யோவான் அதோ உன் தாய் என்றாள். அந்நேரம் முதல் அந்த சீசன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டாள். சலோமி அனாதையானாள். ஆண்டவர் சிலுவையில் அருகே நின்றவள் அவனுடைய எண்ணம் சுயநலமாய் இருந்தது. பார்த்தீங்களா? சிலுவையில் ஆண்டவருடைய பாடுகள் மத்தியில தான் இருக்கிறா. ஆண்டவருடைய கஷ்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள் இதெல்லாத்தின் மத்தியில இருந்தாலும் அவளுக்குள்ள அந்த மனம் திரும்புதலை காணோம். சுயநலமா இருந்தா அந்த அவன் வச்சிருந்த அந்த மகனை கூட எடுத்து கொடுத்துட்டு கடைசியில சலோமி அனாதையா இருந்தா. நம்ம ஆண்டவர்கிட்ட எப்படி இருக்கிறோம் சொல்லுங்க பார்க்கலாம். சுயநலமா வாழ்றீங்களா? இல்லை உங்க பிள்ளைங்க இருக்கிறாங்க, உங்க குடும்பம் இருக்கு, எல்லாம் இருக்கு, இருந்து நீங்க வீட்டுக்குள்ள அனாதையா வாழ்றீங்களா? அந்த அதை விடுங்க, அந்த ஸ்டேட்டஸ் விட்டு இறங்கி வாங்க. ஏன்னு கேட்டா ஆஹ் லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரத்துல சொல்லுது, சகேயு ஆயக்காரனும் எக்ஸ்ட்ரா வரி வசூல் பண்ணுகிறவருமா இந்த டாக்ஸ் கலெக்டரா இருந்த சகேயு ஆண்டவர் எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கும்படி வகை தேடினான். மூணாவது வசனம் சொல்லுது, அவன் குள்ளனா இருந்தபடினால் காட்டத்தின் மரத்துல ஏறினான். அதாவது அவன் ஸ்டேட்டஸ் பார்க்கல, அவன் பெரிய ஒரு டாக்ஸ் கலெக்டர், நிதி அமைச்சர். அப்படிப்பட்ட ஒரு சகேயு ஆண்டவரை பார்க்கணுங்கிற அந்த வாஞ்சை போதும். நம்ம இவ்வளவு நாளா எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு சம்பாத்தியம் இருக்குது, என் பணம் இருக்குது, என் சம்பாத்தியம் இருக்குது, அது என்னை பின்னாடி நாட்கள்ல பார்க்கும். அதை சாப்பிட்றதுக்கு நம்ம உயிரோடு இருக்கணுமே, சொல்லுங்களேன். அதை நம்ம சாப்பிட்றதுக்கு உயிரோடு இருக்கணுமே. வேண்டாம், சுயநலம் வேண்டாம், வீம்பு வேண்டாம், வைராக்கியம் வேண்டாம். இதெல்லாம் கர்த்தர் விரும்பவே கிடையாது. நீ கர்த்தரை மாத்திரம் நம்பு. உன் பணத்தை நீங்க நம்பி இருப்பீர்களானால், உங்க அழகை நம்பி இருப்பீர்களானால், உங்க படிப்பை நம்பி இருப்பீர்களானால், உங்களுடைய வருமானத்தை நம்பி இருப்பீர்களானால், இதில் ஆண்டவருடைய பார்வையில ஜீரோ. நீங்க ஆண்டவர் என்னைக்கு நம்புவீங்க? இதைத்தான் ஆண்டவர் உங்கள்கிட்ட விரும்புகிற காரியம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட திட்டவட்டமா பேசுவது, நீ ஆண்டவர் என்னைக்குப்பா நம்புவ? நீ என்னைக்குப்பா என்னை நோக்கி கூப்பிடுவ? உம்ம வசனம் சொல்லுது, உம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களுக்கு கர்த்தர் மறு உத்தரவு அருளாமல் இருப்பாரோ? இப்ப நீங்க அவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா ஏன் அவர் உங்க நம்பிக்கையை அவர் பாக்குறாரா இல்லையா? நீங்க நம்பி கூப்பிடுங்க அவரை. இவ்வளவு நாளா நீங்க வாழ்ந்த வாழ்க்கை போகுது. ஏன்னா அநேக குடும்பத்துல பிரச்சனை என்ன அப்படின்னா, எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாம், நான் மிஸ், நம்ம பர்ஃபெக்ட், நான் பர்ஃபெக்ட் அப்படிதான் இருக்கிறோம் நம்ம. நானுடைய பார்க்கல பர்ஃபெக்ட் யாருமே கிடையாது. சலோமி மாதிரி இருப்பீர்களானால் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, வேண்டாம், எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவரே உங்களுடைய சிலுவைக்கு வர, என்னை தாழ்த்துகிற ஆண்டவரை, என்னை வெறுமையாக்குகிற என் நம்பிக்கை, என்னை இவ்வளவு நாள் சுயநலமா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன், இவ்வளவு நாள் சுயநலமா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன், எனக்கு எல்லாம் தெரியும்னு வாழ்ந்துட்டு இருந்தேன், மாய்மாலமான ஒரு வாழ்க்கை தான். அதாவது எனக்கு ஒரு தேவைங்கிறதுக்காக தான் ஆண்டவர் பண்டிகை கால கிறிஸ்தவர்கள் அது பேரு, ஒரு தேவைக்காக நான் வந்துட்டு இருந்தேன். இன்னிலிருந்து ஆண்டவர் ஒப்பு கொடுக்க போறேன். ஆண்டவரே வசனம் சொல்லுது, நிச்சயமாகவே முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது. போதும், ஆண்டவர் சொல்றார், உன் நம்பிக்கை வீண் போகாதுப்பா, போதும். இவ்வளவு நாளும் நீ சுயநலமா நம்பிட்டு இருந்த, நீ என்னை உண்மையாய் நம்பு, நீ எது எது இழந்து போனையோ அது எல்லாத்தையும் நான் உனக்கு திரும்ப தரேன். அப்படி எல்லா கண்களை மூடுவோமா? ஆண்டவர் சொன்னதில், ஆண்டவரே இன்னைக்கு எங்களோடு பேசினீர் ஆண்டவரே, இந்த சுயநலமான நம்பிக்கை எங்களுக்குள்ள இருந்திருக்குமானால் சலோமை போல நாங்கள் சுயநலமா இருந்து ஆண்டவரே நாங்கள் கர்த்தரிடத்திலேயே ஆண்டவரே கேள்வி கேட்கிறவரா இருந்தோம், ஆண்டவருடைய ஸ்தானத்தை நாங்கள் விரும்புகிறவரா இருந்தோம். ஆண்டவரே இயேசுவின் நாம பிதாவினுடைய சித்தம் இல்லாமல் ஆண்டவரே என்னால் அதை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கர்த்தர் அதை சொல்லி அதை விட்டு விலகினார்.
ஆனா இது யாருக்காக எங்களுடைய சுயநலமா இருந்தாலும் ஏரோது ராஜாவினால யாக்கோபு கொல்லப்பட்டான். யோவான் இயேசுவின் தாயாகிய மரியாளுக்கு யோவான் உன்னுடைய மகன் என்று சொல்லி அவர்கள் போன பொழுது சலோமி அனாதையா இருந்தது போல அநேக குடும்பத்துக்குள்ள எல்லாம் இருந்து நான் அனாதையா தான் ஆண்டவரே வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என் சுயம் மாறல, என் நீதி தான் அந்த இடத்துல நான் பேசிட்டு இருக்கிறேன், நான் பேசுறதெல்லாம் கரெக்டுன்னு நான் சொல்லி பேசிட்டு இருக்கிறேன் ஆண்டவரே, என்னிலிருந்து முடிவெடுக்கிற ஆண்டவரே, கர்த்தரையே நம்பிக்கை கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது, நான் உண்மையே நம்பி இருக்கிற ஆண்டவரே. சலோமி ஆண்டவரே கர்த்தரை நம்பாம ஆண்டவரே சுயநலத்தை ஆண்டவரே சுயநலமான நம்பிக்கை அவனுக்குள்ள இருந்தது போல எங்களுக்குள்ள சுயநலம் இருக்குமானால், மாய்மாலமான கிறிஸ்தவனா நாங்கள் இருந்திருப்போமானால் எங்களை ஒரு விஷயங்களை தாழ்த்துகிறோம்னு சொல்லி எல்லா கண்களும் மூடி ஆண்டவரே இந்த வேளையில கேட்ட வசனத்தின் பிரகாரமாக ஆண்டவரே எங்களோடு பேசியிருக்கிறீர் ஆண்டவரே, எங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, உங்களுடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.